அண்ணா ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டு ஓனருங்க. பாருங்கள், ரெண்டு அறுபது கேட்குறாருங்க. ஒரு அஞ்சு பத்து முன்ன பண்ண பேசிக்கலாமண்ணா. அந்தியூரில் வண்டி பார்க்கலாம். அண்ணா ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டு ஓனருங்க. பாருங்கள், ரெண்டு அறுபது கேட்குறாருங்க. ஒரு அஞ்சு பத்து முன்ன பண்ண பேசிக்கலாமண்ணா. அந்தியூரில் வண்டி பார்க்கலாம். அண்ணா ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டு ஓனருங்க. பாருங்கள், ரெண்டு அறுபது கேட்குறாருங்க. ஒரு அஞ்சு பத்து முன்ன பண்ண பேசிக்கலாமண்ணா. அந்தியூரில் வண்டி பார்க்கலாம்.